வணக்கம் தமிழ் மதன் சின்ன தம்பி பேசுகிறேன் பயிரிலேருந்து. தன்னார்வலர்கள், நான் ஊருக்கு நல்லது செய்கிறேன், கிராமத்துக்கு நல்லது செய்கிறேன், நாட்டுக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டங்கள் தோறும், ஊரு தோறும், கிராமங்கள் தோறும், டவுன் தோறும் நபர்களை நீங்கள் பார்க்க நேரிடும். இதில் வந்து நல்லாட்கள், மிகவும் மிகவும் நல்லாட்கள் இருக்காங்க. அந்த நல்லாட்கள் மேலே வந்து வெளிச்சம் விழுவாது, மீடியாக்கள் யாரும் பேச மாட்டான், அரசியலை பற்றி பேச மாட்டான், அரசியல் பாதம் பின்பலம் இருக்காது. தான் சம்பாதிச்ச காசை அழிக்கிற நபர்கள் நிறையா பேர் இருக்கான். இதை தான் நான் வந்து ஒரு தன்னார்வலர்னு சொல்லுவேன். நம்ம மக்கள்கிட்ட ஒரு பெரிய வியாதிங்க இந்த தன்னார்வலர்னு சொல்கிறாங்கல்ல. இதில் ஒரு சில பேர், எனக்கு தெரிஞ்சு 8 பேர் ஜல்லிக்கட்டு போராட்டம் தான் அவங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு, அது என்ன கஜா டைம், இதுதான் அவங்க வந்து ஒரு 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 அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை திருப்பி போட்டதாக இருக்கும். எப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு. இதுதான் உண்மை. ஜல்லிக்கட்டு அண்டு கஜா கஜா அப்படின்ற ஒரு இது வந்துச்சுல புயல், இதில் தான் எப்படி பணம் மக்கள்லேருந்து புரட்டலாம், எப்படி மக்களை கவரலாம், மக்கள்லேருந்து எப்படி மீடியா வெளிச்சம் நம்ம வாங்கணும். ஏன்னா இந்த ஆட்கள்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜீரோ. எனக்கு தெரிஞ்சுங்க, நீங்கள் உங்கள் கிராமத்தில் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். நீங்கள் கிராமத்தில் ஒவ்வொரு டவுன்லேயும் ஒரு கிராமத்தில் இவன் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தால் இப்போ ஏது இந்த பணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த உண்மைகள் தெரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை நான் சொல்ல இங்கே வந்து முன்னெடுத்துட்டு வரேன். நம்ம யாருமே அதை கேட்குறது இல்லை. நீங்கள் கேட்கணும், ஏதுங்க உங்களுக்கு இந்த பணம்? இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இப்படி இருந்தீங்களே, இத்தனை வருஷத்துக்கு இப்போ வந்து இத்தனை கோடிகளில் பொருள் இருக்கீங்களே, இவ்வளோ வேலையை எடுத்து பார்க்குறீங்களே, ஏது உங்களுக்கு இந்த பணம் அப்படின்ட்டு மாவட்டத்தில் இப்போ நீங்கள் திருச்சியில் இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதுங்க இவ்வளோ பணம்? எது இவங்களுக்கு எல்லாருக்குமே அரசியல் பின்பலம் இருக்குங்க, சரியா? இதில் வந்து 2 பெண்களும் இருக்கிறாங்க, அவங்க இப்போ திமுகவில் இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமே அரசியல் பின்பலம். இவங்க எப்படின்னா, இப்போ இந்த பாக்கி உள்ள நபர்கள் வந்து அரசியல் பின்பலம் வந்து இல்லாத மாதிரி காமிச்சுக்குவான், நடுநிலைவாதின்னு கேட்பான். பட் உண்மையான நடுநிலை வந்து நடுநிலைவாதி அல்ல. இவன் எப்படின்னா டிஎம்கே பின்பலம் பின்னாடி இருந்துக்கிட்டு ஃபுல்லு வேலை நடக்கிறது இந்த மாதிரி உள்ள பினாமிகள் அப்படின்னு சொல்ல ஆசைப்பட்டுக்குவேன். இதை நம்ம மக்கள் வந்து என்ன நினைக்கிறான்னா, அவன் நல்லது செய்கிறான், ஊருக்கு நல்லது செய்கிறான். எப்படி நல்லது செய்வான்னா, மக்கள்கிட்ட ஒரு ஒரு நிறுவனத்தை தண்டுறானா, ஒரு ஒரு கம்பெனியை பார்க்குறான், இல்லை ஒரு ஒரு ஒருத்தர் நான் செய்கிறேன், கிராமத்துக்கு செய்கிறேன்னு நான் மெசேஜ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர்கிட்ட பணத்தை வாங்குறது, 10,000 வாங்குறேன்னா 4,000 மக்களுக்கு செய்கிறது, 8,000 சுருட்டிக்கிறது. இதை ஏன் இங்கே சொல்கிறேன்னா, சொல்ல வேண்டிய நிலைமை, சொல்ல வேண்டிய காரணம், மக்களாகிய நீங்கள் செய்யும் யாருக்கு பணம் கொடுக்குறீங்க, எந்த நபர் நீங்கள் தண்டுறீங்க, அந்த நபர்களை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். அதே நபர் உங்கள்கிட்ட பணம் கேட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நபர்கள் என்னோட பணம் கேட்ட நபர்கள்லாம் இருக்கிறாங்க என்னோடய மெசேஜில். நான் சொல்கிறது ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு ப்ரூஃப் வச்சு தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி என்கிட்ட பணமே இல்லை, இப்போ எப்படி பணம் வந்துச்சு, இது என்னோட கேள்வி. இப்போ எல்லாருமே திமுகவில் இருக்கிறான். நான் நாட்டுக்கு நல்லா செய்கிறேன், ஊருக்கு கிராமத்துக்கு நல்லா செய்கிறேன், நான் மரம் நடுறேன், நான் அதை செய்கிறேன், நான் இதை செய்கிறேன் அப்படின்னு பார்த்தா பல பேருங்க, பல பேர். அதில் ஒரு சில பேர் தான் நல்ல ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்ஹிந்த்.